ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் 7 கப் பர்ஃபி, அதாவது 7 கப் கேக்னு சொல்லுவாங்க. இந்த ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. ஒரு 7 கப்பில் எல்லா பொருளையும் நீங்கள் அளந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், டக்குன்னு இந்த 7 கப் பர்ஃபி வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி உங்கள் வீட்டில் கப் இல்லைன்னா கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதுக்காக ஒரே சைஸில் இத்தனை கப்பு வேணும்னு இல்லை, ஒரு கப் இல்லை ஒரு கிளாஸ் ஏதாவது இல்லை ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிலே எல்லா பொருளையும் அளந்துக்கிட்டால் போதும். என்கிட்ட ஒரே சைஸில் 7 கப் இருந்ததுனால நான் எடுத்திருக்கேன். இல்லைன்னா ஒரு கப்பில் எல்லா பொருளையும் அளந்து சேர்த்துருப்பேன். கடலை மாவை நல்லா சலிச்சிட்டு ஒரு கப் ஃபுல்லாக நல்லா டைட்டாக அழுத்தி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் தேங்காய் துருவல். தேங்காவை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். ஆனால் ஒரு 15 நாள் இல்லை 20 நாள் நீங்கள் இந்த பர்ஃபி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா நல்லா இது போல் டெசிகேட்டட் கோகோனட்டாக ரெடி பண்ணிக்கோங்க. தேங்காவை துருவிட்டு கடாயில் நல்லா ட்ரையாக அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து அது போல் ட்ரையாக தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு 15-20 நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு பர்ஃபி வந்து கெட்டு போகாமல் இருக்கணுன்றதுக்காக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். சீக்கிரம் காலி பண்ணிடுவீங்க ஒரு 4-5 நாள் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான கோகோனட்டை சேர்த்துக்கலாம். 2.5 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். 3 கப் சர்க்கரை பொதுவாக இந்த ரெசிபிக்கு எடுக்கலாம். ஆனால் ஸ்வீட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால 2.5 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். மீதி அரை கப்புக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதாமும் முந்திரியும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிஸ்தா வேறு ஏதாவது நட்ஸும் சேர்த்துக்கணுன்னா எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் அரை கப் அளவுக்கு கலந்துக்கிட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரை கப் சர்க்கரை போட்டதில் மீதி இருக்கிற அரை கப்புக்கு நான் வந்து நட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப் பால் காய வச்சு சூடு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் நெய். நெய் வந்து கண்டிப்பாக இந்த ரெசிபிக்கு சேர்த்து தான் செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் டேஸ்ட் பர்ஃபி வந்து நல்லாயிருக்கும். மொத்தமாக 7 கப்பில் நான் வந்து எல்லா பொருளையும் அளந்து எடுத்திருக்கேன். இதுக்கு தான் இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 cup burfi, 7 cup cake அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. முதல்ல இந்த பாதாம் முந்திரியை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பாதாம் முந்திரியை பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடிப்பிடிக்காத மாதிரி நல்ல ஒரு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கடாய் எடுத்திருக்கேன். இந்த கடாயில் எடுத்து வச்சிருக்கிற பாலை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் பால், ஒரு கப் நெய் வந்து உருக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். 2.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் தேங்காய் துருவல், ஒரு கப் கடலை மாவு. கடைசியாக இது கூட பவுடர் பண்ணி வச்சுருக்கிற அந்த நட்ஸையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். மாவெல்லாம் உருண்டை கட்டாத மாதிரி நல்லா நைஸாக வந்து கலந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். எல்லா பொருளும் நெய் பாலோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஆனால் கடலை மாவு மட்டும் கொஞ்சம் உருண்டை கட்டுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கரண்டி வச்சு நைஸாக கலந்து கொடுத்துட்டிங்கன்னா போதும். உருண்டைகளே இல்லாமல் சூப்பராக இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிட்டு வந்துடும். இப்போ நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம தீ ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணலாம். சர்க்கரை நல்லா இலகி கொஞ்சம் இலக்கமான பதத்துக்கு வரும். அது வரைக்கும் கொஞ்சம் தீ ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. எவ்வளோ இப்போ தண்ணியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக அப்படியே திக்காக ஆரம்பிக்கும் போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம் இல்லை லோ ஃப்ளேமுக்கு மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணுங்கள். தீ ஃபுல்லாக வச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும், கலரும் வந்து மாறிடும்.
ஒரு பக்கம் நம்ம கலந்து கொடுத்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ட்ரே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பிளேட் இல்லை இந்த மாதிரி ட்ரே எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நல்லா நெய் தடவி வச்சுக்கலாம். இதில் முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சோம்னா தான் பர்ஃபி வந்து ரெடி ஆனதுமே டக்குன்னு எடுத்து இதில் ஊற்றி செட் பண்ணுறதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணாலே போதும், கரெக்டான பதத்துக்கு வந்துடும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுக்கக்கூடாது. பீஸ் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும், ஹார்டாகிடும். இப்போ இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சர்க்கரையோடு சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது ஏலக்காய் தூள். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தான் இப்போ நான் வந்து குக் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நேரம் மட்டும்தான் நான் வந்து தீ ஃபுல்லாகவும் மீடியம்லேயும் வச்சேன். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்படி கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது பாருங்கள், அப்படியே சும்மா அப்படியே கொஞ்சம் கெட்டியாக விழுது. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக விழுது பாருங்கள். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப தண்ணியாக எடுத்துட்டாலும் பீஸ் போட முடியாது, இலகிட்டே இருக்கும். அப்புறம் ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை பர்ஃபியை வந்து நம்ம ட்ரேயில் ஊற்றி செட் பண்ணிக்கலாம். இப்போ ஊற்றும் பொழுது உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த பதத்தில் வந்து மாவு விழுது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நம்ம பீஸ் போடுறதுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும், ஆனால் கொஞ்சம் கெட்டியாயிட்டும் இருக்கணும். அந்த பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம அப்படியே கொஞ்சம் சூடு ஆற விட்டுறலாம். ஒரு மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா பீஸ் போட்டுக்கலாம். பர்ஃபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணுற அளவுக்கு நல்லா வந்து கெட்டி ஆயிடுச்சு. 1 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம் விட்டிங்கன்னா போதும், நல்லா கெட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் பீஸ் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு லைட்டாக இந்த மாதிரி கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பீஸ் போட்டுக்கலாம். எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி கத்தியில் லைட்டாக இந்த மாதிரி கோடு போட்டு விட்டு கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம பண்ணும்போது தான் பீஸ் வந்து போட முடியும், இல்லைன்னா அதுக்கப்புறம் பீஸ் போட முடியாது. எல்லாத்தையுமே வந்து கத்தி வச்சு பீஸ் போட்டு வச்சுட்டோம். இப்போ நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு மணி நேரம் விட்டோம்னா நல்லா சூடு ஆறிடும் ஃபுல்லாகவே. அப்போ எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பர்ஃபி வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். பீஸ் போட்டதுலேயே கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம வந்து கத்தி வச்சு ஒரு டைம் கட் பண்ணி விட்டுட்டோம்னா எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா சூப்பராக வருது பாருங்கள். அடியில் நெய் தடவுனதுனால நல்லா ஒட்டாமல் டக்குன்னு எடுக்க முடியும். எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக பீஸ் வந்து வந்திருக்கு பாருங்கள். பாகு எடுக்க வேண்டியதில்லை. நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக குக் பண்ண வேண்டியதில்லை. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு அப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நம்ம குக் பண்ணால் போதும். நான் சொன்ன கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நீங்கள் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா போதும். அவ்வளோ சூப்பரான ஒரு பர்ஃபி வந்து ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த 7 கப் பர்ஃபி, 7 கப் கேக்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிடவே அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கூடவே முந்திரியும் பாதாமியும் நம்ம சேர்த்து பவுடர் பண்ணி போட்டிருக்கிறதுனால டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ நல்லா அழகாக சூப்பராக பீஸ் வந்திருக்கு பாருங்கள். இது போல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் 7 cup burfi, 7 cup cake வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் Comments இல் வந்து சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.